அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷ்யூர்ட் ஜாப்.
கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், 245 கோடி ரூபாயில் இந்த நூலகத்தின் கட்டிடமும், 50 கோடி ரூபாயில் புத்தகங்களும், 5 கோடி ரூபாயில் கணினி உள்ளிட்டவைகளை சேர்த்து 300 கோடியில் இந்த நூலகம் அமைய உள்ளதாகவும், டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகள் முடிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சுமார் 305 இருக்கைகள் கொண்ட உள்கலையரங்கம் இதில் அமைய உள்ளதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பிரிவு, தமிழ் நூல்களுக்கு தனிப்பிரிவு, ஆங்கில நூல்களுக்கு தனிப்பிரிவு போன்றவைகளும் அமைய உள்ளதாகவும், டிஜிட்டல் நூலகம், அறிவியல் மையம் போன்ற பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்தார். மேற்கு புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், டெண்டர் விடும் பணிகள் தற்பொழுது நடைபெற இருப்பதாகவும், மூன்றாவது கட்டமாக நில எடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்தார். கோல்டுவிங்ஸ் உப்பிலிப்பாளையம் மேம்பால பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், அதற்கு கீழ் நடைபாதையுடன் கூடிய 1.5 மீட்டர் டிரெயின் பணிகளும் சேர்ந்து நடைபெற்று வருவதாக கூறினார். ஜனவரி மாதம் முதல்வரால் இந்த நூலகம் திறப்பு விழா காணப்படும் எனவும் தெரிவித்தார். சிங்காநல்லூர் மேம்பாலம் ஒன்றிய அரசின் கீழ் வருவதாகவும், புதிய வரையறை போடப்பட்டு அனுமதிக்காக அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். கோவை திருச்சி சாலை விரிவாக்க பணிகள் குறித்தான கேள்விக்கு பதிலளித்தவர், 3500 கோடி ரூபாய்க்கு கிரீன்ஃபீல்டு சாலை என்ற அறிவிப்புடன் அது இருந்ததாகவும், இது சம்பந்தமாக நிதின் கட்கரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் அதனை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி 380 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை டெண்டர் அளவிற்கு கொண்டு வந்துவிட்டு மற்ற பொறுப்பையும் பொறுப்பேற்றுக் கொண்டது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அடியேன்தான் என கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அந்த நூலகத்திற்கும் பெரியார் அறிவு உலகம் என்ற பெயரையும் சூட்டி அவருடைய திருக்கரத்தால் 6/11/2024 அன்று இந்த பணியை தொடக்கி வைத்தார்கள். தொடர்ந்து இந்த பணி முடிவடைய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் என்னுடைய ஆய்வு என்பது இது மூன்றாவது முறையாக இந்த ஆய்வை நான் மேற்கொண்டிருக்கிறேன். இந்த பாலத்தை இந்த கட்டடத்தை நூலகத்தை பொறுத்தளவிற்கு 245 கோடி ரூபாய் கட்டடத்திற்காகவும் நூலகத்திற்கு உள்ளே அமைய இருக்கிற பல்வேறு புத்தகங்கள் அது 50 கோடி ரூபாயிலும், கணினி போன்றவைகளை 5 கோடி ரூபாயிலும், ஆக 300 கோடி ரூபாயிலே இந்த நூலகம் அமைய இருக்கிறது. இதனுடைய மொத்த அளவு 1,98,000 சதுரடி பரப்பளவு கொண்ட இந்த நூலகம். இதில் தரைத்தளம் உட்பட 7 தளங்கள் அமைந்திருக்கிற ஒரு நூலகமாக இந்த நூலகம் அமைந்திருக்கிறது. இதற்காக அரசின் சார்பாக 7 ஏக்கரா நிலம் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு மாதமும் இந்த பணிகளை செய்து தர வேண்டும் என்று அவருக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு மைல்ஸ்டோன் ப்ரோக்ராம் லிஸ்ட் நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் இந்த பணியை முடித்து தர வேண்டும் என்று அரசின் சார்பாக அவருக்கு நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு விமான துறையின் மூலமாக மறுப்பிலா சான்று NOC வாங்கப்பட்டு விட்டது. அதே போன்ற கட்டிட அமைப்பு DTCP அதனுடைய பர்மிஷன் வாங்கிட்டோம். தீயணைப்பு துறையினுடைய பர்மிஷன் வாங்கியாச்சு. அதுமாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் மாசு கட்டுப்பாடு துறையின் சார்பாகவும் அதன் வாரியத்தின் மூலமாக அனுமதிகள் எல்லாம் பெற்றுவிட்டோம். இப்போது இருக்கிற நிலையை பார்க்கிற பொழுது நாங்கள் குறிப்பிட்ட அளவிற்கு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 90,000 புத்தகங்கள் இதில் வர இருக்கிறது. தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் எக்ஸலேட்டர் பொருத்தப்பட இருக்கிறோம். லிஃப்ட் வந்து 4 லிஃப்ட் வந்து இதில் போட இருக்கிறோம். கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள், வாகன நிறுத்துமிட வசதி, 4 சக்கர வாகனம் மட்டும் ஏறத்தாழ 200 வாகனங்கள் 4 சக்கர வாகனங்கள் இங்கே நிறுத்தப்படும். இருசக்கர வாகனம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 450 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்படும். ஏன்னா லைப்ரரிக்கு படிக்க வரவங்க கார்லேயும் வருவாங்க, டூ வீலர்லையும் வருவாங்க. அதுக்கு வேண்டிய வசதிகளை வந்து இங்கே செய்து தரணும் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு உள் கலையரங்கு ஒன்று அமையிருக்கிறோம். அதில் ஏறத்தாழ 305 இருக்கைகள் கொண்ட ஒரு கலையரங்கமாக அது இருக்கும். அதில் அறிவியல் மையம், குழந்தைகள் நூலகம், போட்டித் தேர்வு நூலகம், மாற்றுத்திறனாளிக்கென்று ஒரு தனி பிரிவு, தமிழ் நூல் என்று அதற்கென்று தனிப்பிரிவு, அதாவது சொந்த நூல் வாசிப்பதற்காக ஒரு இடம் ஒதுக்கப்படும். ஏன்னா இப்போ IAS எழுதணும், குரூப் 1 சர்வீஸ் எழுதணும், வங்கிக்கு எழுதணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற பட்டதாரிகள் மத்தியிலே ஒரு பெரிய தாக்கம் இருக்கிறது. ஆனால் அதுக்கென்று தனியாக வந்து சொந்த நூல் எடுத்துக்கொண்டு வாசிக்கிறதுன்ற ஒரு இடம் இதில் ஒதுக்கப்படும். அதே போன்று தொழில் நிறுவன திறன் மேம்பாட்டு மையம், ஏன்னா இங்கே ஒரு இண்டஸ்ட்ரி ஏரியா இருக்கிற காரணத்தால் அதுக்குன்னு ஒரு இடத்த நாங்கள் வந்து ஒதுக்க இருக்கிறோம். அதே போன்று வீக்லி மேகசின், அது மாதிரி மந்த்லி மேகசின், அது போன்ற பருவ இதழ்கள் அதை படிக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கப்படும். ஆங்கில நூல் பிரிவு என்று ஒன்று தனியாக எடுக்கிறோம். எப்படி தமிழ் நூல் பிரிவுன்னு ஒரு பகுதி ஒதுக்குறோமோ அதே மாதிரி ஆங்கில நூல் பிரிவு என்று அதுக்கு ஒரு தனியை வந்து ஒதுக்குறோம். அதனால இன்றைக்கு டிஜிட்டல் காலம் இது. எனவே டிஜிட்டல் நூலகம், அறிவியல் மையம், இப்படி பண்ணுற பல்வேறு இந்த நூலகத்தில் புதிய டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தி இதை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட எங்கள் துறை சார்ந்த இந்த 4 ஆண்டு காலத்தில் ஆணைகள்லாம் பிறப்பிக்கப்பட்டு பணிகள் எல்லாம் நடைபெற்றதா என்று ஆய்வுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக்கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் முதல்ல எங்களை ஆய்வுக்கூட்டத்தில் எடுத்துக்கொண்டதே வந்து கோவையில் நடைபெறுகிற நூலகம் வந்து எந்த தேதியில் முடியும், எந்த பணிகள்லாம் நடைபெற்றிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அவருடைய ஆய்வை மேற்கொண்டார்கள். அவர்கிட்ட நான் குறிப்பிட்ட நாட்களிலே அந்த நூலகம் கட்டப்பட்டு முதலமைச்சருடைய இசையை பெற்று திறக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதி நேற்று தினமே கொடுத்தேன். அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி நான் வந்து நூலகத்தில் என்னென்ன பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்று பார்த்தேன். எனவே முறையாக தரமாக, ஏன்னா நீங்களே பார்த்தீங்க லேபில் அங்கே போய் ஒன்று க்யூப்லாம் செக் பண்ணேன். கம்பிகள், மணல், எம்சாண்டு, கல், அதே போன்று சாயல், ஸ்டீலு, சிமெண்ட்டு, தண்ணி, வாட்டர், இவ்வளவும் டெஸ்ட் பண்ணணும் எப்பயுமே. அதுதான் அந்த லேப் இருக்குது. எல்லாமே முறையாக வந்து லேப் டெஸ்ட்லாம் பண்ணி எல்லா சான்று வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து இந்த நூலகம் கட்டாயம் வந்து திறக்கப்படும்.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் பாரதிதாசன் உங்களை கூப்பிட்டு பணமாலையை போட்டிருக்காரு. அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு இன்னைக்கு விஜய் கிட்ட, இனிமேல் நான் கூப்பிட மாட்டேன்னு.
அது அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய வாக்காளர். சென்ற முறை கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டவர். இன்னும் சொல்ல போனால் அது வந்து கூட்டு குடும்பம். அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். எனக்கு நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவரும் வந்து எனக்கிட்ட நெருக்கமானவர். சென்ற மாதிரி எனக்கு ஓட்டு போட்டவர் தான். அவங்க வீடு கட்டினாங்க. எல்லாரும் வந்து என்கிட்ட பத்திரிக்கை வச்சு, ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
நான் வந்து பொதுவாக கட்சி பார்ப்பதல்ல. திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு யார் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாலும் சரி, நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க, யார் வாக்களிக்கணும் பொட்டியை பார்த்து சொல்ல முடியுமா? யாரும் அடிச்சிருப்பாங்க. என்னை மதித்து வந்து அழைப்பு கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்பு விழா கலந்து கொண்டு வாழ்த்து விட்டு வந்தேன். அவ்வளோதான் என் சப்ஜெக்ட். அவர் என்ன பண்ணாருன்னு என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
வந்து நூலகங்களுக்கு 2002க்கு பிறகு நூலகங்களுக்கு நூல்கள் வாங்கவில்லை, சப்ளை ஆகல. எப்போ அந்த நூல்கள் வந்து
அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அமைச்சரே அந்த மகேஷ் லைப்ரரிக்கு கட்டடம் கட்டி கொடுக்குறது எல்லாம் பண்ணுறது எங்கள் வேலை. அதுக்கு வந்து டைரக்டர் இருக்கிறாரு, அதுக்கு அமைச்சர் இருக்கிறாரு. அவரிடம் நீ கேட்டால் அவர் நல்லா தெளிவாக பதில் சொல்லக்கூடியவர். நன்றி, வணக்கம்.